அவர் உங்களுக்கு எவ்வளோ நாளாக தெரியும் உங்களுக்கு?
சின்ன வயசுலேருந்து தெரியும் அவருக்கு. வீட்டு வேலைலாம் நான் செய்வேன்.
அவருக்கு எத்தனை பசங்க இருக்காங்க அவரு?
இப்போ தான் லேட்டஸ்ட்டாக அவர் வந்து லேட் மேரேஜ், நல்லா கேட்டுக்க, லேட் மேரேஜ்.
ஓ, லேட். ம்.
ஒரு குழந்தை இப்போ தான் பிறந்துச்சு அவருக்கு. அவர் பிறந்தது முப்பத்தி ஒன்றாம் ஜனவரி எழுபத்தி ரெண்டு. நான் பிறந்தது tenth November nineteen seventy two. ரெண்டு பேரும் ஒரே வருஷம். அவரும் ஒரு நல்ல ஃபுட்பால் பிளேயரு, எங்கள் அண்ணன் ஒரு நல்ல ஃபுட்பால் பிளேயர், அப்போது நல்ல ஃபுட்பால் பிளேயர். அதுக்கு மேற்பட்டு எங்கள் அண்ணன் வந்து அரசியலில் போயிட்டார், நான் ஒர்க் லைனில் போயிட்டேன். உன்னோட ஃபுட்பால் பிளேயராக இருக்கிறேன். பட் எங்கள் அண்ணனுடைய சாவுக்கு காரணம் ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் கிடையாது.
வந்து நிறைய பேர் ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
நான் அதெல்லாம் பண்ணுவார், அதெல்லாம் பண்ணுவார்.
ஆ.
ஏன் எங்கள் அப்பாவுடைய சாவுக்கே பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாரு.
ஓ, உங்கள் அப்பா சார். ஓகே.
எங்கள் அப்பாவுடைய சாவுக்கே பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாரு.
அவர் கடைசியாக நீங்கள் எப்போ பார்த்துருக்கீங்க?
கடைசியாக நேற்று காலையில் கூட அவரை பார்த்தேன்.
நேற்று காலைல கூட பார்த்தீங்க.
திடீர்னு அந்த நியூஸ் நான் பார்த்தேன்னா அவர் ப வந்து பத்து பார்த்த பிறகு இதாயிடுச்சு, ஸ்டன் ஆகிட்டேன் நான். எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. என்னடா காலையில் தான் அண்ணனை பார்த்தேன் பேசினேன், திரும்பி போயிட்டு வரதுக்குள்ளே இந்த மாதிரி.
ம். பாதுகாப்பு யாரும் அந்த நேரத்தில் வரலையா?
அந்த நேரத்தில் யாரும் இல்லை. ஆமாங்க, பத்து பேர் அவருக்கு. அதில் இந்த சம்பவம் நடந்த பிறகு இது வந்து ஒரு பிளான் பிளான் பண்ணிக்கிறாங்க.
அவர் கூட எப்பவுமே பத்து பேர் ஹெல்ப் பண்ணிருக்காங்க.
இருப்பாருங்க, பட் என்ன தெரியல. அன்னைக்கு ரெண்டே பேர் தான், மூணே பேர் தான், அதுவும் வயசானவங்க, சண்டை போடுற நிலைமையில இல்லை.
ஓ,
வந்துங்க நல்லா ஷார்ப்பு, வந்துங்க நல்லா ஷார்ப்பு, சண்டை போடுங்க மூணு ரெண்டே பேர் தான் இருந்துக்கிறாங்க அன்னைக்கு.
அப்படியா? ஆ. அடாடா.
அதில் ஒருத்தர் பாவம் இன்ஜர்ட் ஆகிட்டார். இது மாஸ்டர் பிளான்,
மாஸ்டர் தானா?
இது வந்து மாஸ்டர் பிளான். இது வந்து அவ்வளோ ஈஸியாக இல்லை. ஒரு ஊருக்குள்ளே வந்து இதெல்லாம் பண்ணுறான்னா அவன் பிளான் பண்ணி தான் இருக்கிறான்.
இப்போ அவரை காப்பாற்றுறதுக்கு யாருமே முயற்சி பண்ணலை.
யாருங்க கத்தி இதெல்லாம் வச்சுருந்தா யார் வருவாங்க?
அவர் உங்ககிட்ட எப்படி நடந்திருக்காரு?
என்கிட்ட ஒரு தம்பி முறை ஒரு நடந்துப்பார், நானும் ஒரு அண்ணன் மாதிரி நடந்துப்பேன்.
தம்பி மாதிரி நடந்திருக்காரு.
அவரை நான் ஜாலியாக சிரித்து பேசுவார், என்ன கேட்டால் கொடுப்பார் எல்லாம்.
ஆ. ம். யாராவது ஹெல்ப் பண்ணி கேட்டேன், ஹெல்ப்பு கேட்டேன்,
ஆ அதெல்லாம் செய்வார், அதெல்லாம் செய்வார், அதெல்லாம் செய்வார்.
ஹெல்ப்பு கேட்டேன்னா,
படிக்கிற பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார், எல்லாம் செய்வார்.
இப்போ அவர் வீடு கட்டிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்கல்ல, அது எவ்வளோ நாளாக வீடு கட்டிட்டு இருக்காரு?
இந்த இப்போ தான் ஸ்டார்ட். அந்த பில்டிங் கூட நான் தான் ஆயிடுச்சு, எல்லாம் க்ளீனிங் பண்ணேன். எனக்கு ஏற்ற சாப்பாடு காசெல்லாம் கொடுத்தாரு. நியூஸில் பார்த்து இது பண்ணேன். நான் இப்போ அந்த கோயிலில் வேலை செய்ய டைம் ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி ஆயிடுச்சுடா இப்படி நிலை இது பிளான் பண்ணியா அவருக்கும் தெரியாத அசால்ட்டாக இருந்துக்கிறாரு.
ஓ. ம்.
அவர் பாட்டு இந்த பில்டிங் கட்டிங் கில்டிங் கட்டிங்க. அதுவும் ஒரு பெரிய தலைவர்னா என்ன இருக்கணும்?
ஆமாம்.
போலீஸ் பாதுகாப்பு இருக்கணும், அவரோட செல்ஃப் டிஃபென்ஸ் இருக்கணும், ஒரு பிஸ்டல் இருக்கணும் அடிக்கிறதுக்கு, இல்லை ஒரு வெப்பன் இருக்கணும்.
கண்டிப்பாக.
எவ்வளோ பெரிய அரசியல்வாதி ஆகுறிய, ஒன்னில்லாத ஜோக்கருங்களே கேமரா, ஒன்னில்லாத ஜோக்கரே பிஸ்டலு, தமிழ்நாடு இது லெவலில் இருக்கிறிய, ஒரு பாக்கெட் பிஸ்டல் வைக்கக்கூடாது.
ஆமாம். ஆமாம்.
எனக்கு என்னன்னா, நான் வந்து காவல்துறைக்கு ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்குறேன், இதை ஃபர்தர் ஆக்ஷன் எடுக்க சொல்லி.
ஆ.
ஏன்னா இன்னைக்கு அவரு நடந்தது நாளைக்கு எனக்கு நடக்காதா? ஒரு ஊருக்குள்ளே வந்து ஒருத்தனை பண்ணுறாங்கன்னா நினச்சிப்பார். அதுக்காக போலீஸ் காவல்துறையை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், கமாண்ட் பண்ணல, ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், அடுத்தவங்களுக்கு இந்த மாதிரி நடக்கக்கூடாது சொல்லி.